சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இந்த அபிஷேக் அண்ணாமலை தூத்துக்குடி அப்படிங்கிறதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, December மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆகட்டும், டிசம்பர் 8, டிசம்பர் 10, 14, 15 போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி, டிசம்பர் 17ஆம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது. இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, December மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு போல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை 4ஆம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த 17 வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கூழ் ஊற்றுறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலைபட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி 21 தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த 6 தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாதத்தில் வரிசை வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தெய்வதைகளுக்கு உகந்ததே, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில் வருதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா December மாதம் 18ஆம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் 19ஆம் தேதி ஆஞ்சநேய ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. சிவாய நமஹ. துலா ராசியாகிய உங்களுக்கு இந்த December மாதம் 2025ற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிப்போங்க. அதாவது டிசம்பர் மாதம் கவனிச்சிங்க அப்படின்னா துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலமாக வருகிறது. தனஸ்தானம் வலிமையடையுது. தனஸ்தானத்தில் முக்கியமான கிரகங்கள் உங்கள் ராசிநாதன் உட்பட முக்கியமான கிரகங்களினுடைய சஞ்சாரம் ஏற்படுது. கவனிச்சிங்க அப்படின்னா முதல்ல சூரிய பகவான் அங்கே இருக்கார். உங்களுடைய 11ஆம் இடம் வலிமையாகுது. அடுத்தது செவ்வாய் பகவான். அது செவ்வாய் பகவானை கவனிச்சிங்கன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் வராரு. ஏழாவது பாவங்கிற கலத்திரஸ்தானாதிபதியாகவும் அவர் தான். அப்போது அவருக்கும் தனஸ்தானத்தோட சஞ்சாரத்தை மேற்கொள்கிறாரு. அடுத்தது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் உட்கார்றாரு. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிநாதன் அவர் தான், ஆயுள் ஸ்தானாதிபதியும் அவர் தான். அதனால் இந்த முக்கியமான கிரகங்கள் எல்லாமே வலிமையாகுது. போரா குறைக்கு புத பகவான் வேற அதில் வந்து உட்கார்றார். புத பகவான் உங்களுடைய விரயஸ்தானாதிபதி, உங்களுடைய பாக்கியஸ்தானம். இந்த 7 பாவங்கள் எல்லாமே அப்படியே சக்திகளை குவிச்சு உங்களுடைய தனஸ்தானத்துக்கு கொடுக்குது. இந்த சக்திகள் குவிதல்ங்கிறது மிக முக்கியமானது. ஒரு இடத்துல வந்து சக்திகளை குவிச்சு செய்யும் போது தான் அந்த காரியம் வெற்றியடையும். பல விஷயத்தை பல கருத்துக்களுடன் செய்யாமல் ஒருமித்த கருத்துடன் ஒரே சிந்தனையாக இருந்து அதை செய்யும்போது வெற்றி சாத்தியாகும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இது உங்களுக்கு அமோக வளர்ச்சியாக துளராசிக்காரங்களுக்கு ஏற்படுது. முக்கியமாக உங்களுடைய தனஸ்தானம், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும். அது ஒரு பெரிய நல்ல விஷயம். இன்னொன்று வந்து ஓடினவனுக்கு 9ல குரும்பாங்க. அது மாதிரி இப்போ இந்த குரு பகவான் வந்து என்ன பண்ண போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய 10ஆம் பாவத்திலிருந்து 9ஆம் பாவத்திற்கு வக்கரம் பெற்று அப்படியே பேக்கில் வரார். அப்போது அந்த குரு பகவான் அந்த வக்கரம் பெற்று பின்னாடி 9ஆம் பாவத்துக்கு வர்றதுனால உங்களுடைய 3ஆம் அதிபதி குரு பகவான் இப்போ 9ஆம் பாவத்துக்கு வராரு. அது மட்டும் இல்லை, அந்த 9ஆம் அதிபதி புத பகவான் அதே சமயம் கரெக்டாக அவர் வரக்கூடிய காலத்தில் அவரும் உங்களுடைய 3ஆம் பாவத்துக்கு வரார். 3ஆம் பாவத்தில் இப்போ சொன்ன அத்தனை கிரகங்களும் 3ஆம் பாவத்துக்கு மாறுது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாமே 3ஆம் பாவத்துக்கும் மாறுது. அப்போது அந்த குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு கிடைக்குது. அந்த குருவினுடைய பார்வை எல்லாத்துக்கும் கிடைக்குது. இதில் கூடுதலாக புதன் குரு பரிவர்த்தனா யோகம், இந்த 3 9க்கான பரிவர்த்தனா யோகம் பூர்ணமாக கிடைக்குது. பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதாவது அங்காளி பங்காளிக்குள்ள சொத்து கொடுக்கல் வாங்கல டிஸ்ட்ரிபியூட் இருக்குது, ஏதாவது சொத்தை வாங்கிட்டு யாரும் கொடுக்காம இருக்காங்க, அல்லது பணத்தை வாங்கிட்டு சொத்தை கிரயம் பண்ணி கொடுக்காம இருக்காங்க, அல்லது கிரயம் பண்ணி கொடுத்ததுலேயே சொத்துல ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது, அதை பேரை ரிஜிஸ்டர் பண்ணது அடுத்த தலைமுறையை மாத்திரல ஏதோ இனிஷியல் மாறி போச்சு, ஏதோ பிரச்சனை ஆகி போச்சு, அல்லது பட்டா வாங்க முடியாமல் இருக்குது, சிட்டா அடங்கல்களில் ஏதோ ஒரு சிக்கல்கள் இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த சொத்தை முடங்கி இருக்குது, அதை நம்ம பரிபூர்ணமாக அனுபவிக்க முடியல, நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமாக கிடைக்க வேண்டிய நமக்கு உண்டான உரிமைகள் அதில் தடைப்பட்டு போகுது. இது மாதிரி உங்களுடைய சொத்துக்கள் விஷயத்தில் என்ன விதமான வில்லங்கள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே என்ன ஆயிடும், நிச்சயமாக மாறிவிடும். எல்லாமே பரிபூர்ணமாக தவிடுபடி ஆகிவிடும். அதனால் அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு மிக மிக முக்கியமானது துளாராசிக்காரங்களுக்கு. 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. கடல் கடந்தும் உங்களுடைய வியாபாரம் செழிமடையக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறாங்க. அதனால் வெளிநாடு போகணும் ரொம்ப நாள் ஆசையாக கவலையேப்படாதீங்க. இந்த மாதத்தில் வெளிநாடு போவதற்கு ஒரு யோகம் இருக்குது. பாஸ்போர்ட் கூட எடுக்கலாம் சுவாமி, என்ன அப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்கலாம். நிச்சயமாக வெளிநாடு செல்லக்கூடியதான ஒரு அற்புதமான யோக பலன் துளாராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதனால் ஒரு வேலை, நான் ஏற்கனவே நீங்கள் வெளிநாட்டில் தான் இருக்கீங்க, நான் இதுலேயே எனக்கு இன்னொரு ஹையர் போஸ்டிங் கிடைக்கணும், அல்லது இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு நான் போகணும், இந்த மாதிரி உங்களுக்கு யோசனை இருந்தாலும் அதே மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு துளாராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இதில் கூடுதலான நல்ல விஷயம், 10ஆம் பாவத்தில் ஒரு முதல்ல குரு பகவான் இருந்து தான் அவர் வந்து 9க்கு வராரு. அதனால் முற்பகுதியில் சில விஷயங்கள், தொழில் ரீதியான சில தடைகள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் குரு பகவானை வழிபாடு பண்ணணும். வியாழக்கிழமை தோறும் டிசம்பர் 4ஆம் தேதி, 11ஆம் தேதி, 18ஆம் தேதி, 25ஆம் தேதி எல்லாமே இந்த 2025 வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் வியாழக்கிழமையில் வருது. அன்றைய தினம் குரு பகவானை வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன்கள், அமோக வளர்ச்சிகள் உண்டு. சிவாய நம.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் 7ஆம் தேதி, டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில் வராரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு.
அதாவது 16ஆம் தேதி விடியற்காலை 4:17, அது 15ஆம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது வந்து சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு வந்து தமிழ் மாதம். அதாவது 15ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில். கடைசியா இந்த மாச கடைசியில டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில 4 கிரக சேர்க்கை டிசம்பர் 29லேருந்து. இந்த டிசம்பர் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு, 19ஆம் தேதி அமாவாசை, டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு ஒரு வளர்ச்சியை மாற்றத்தை கொடுத்துட்டு இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார், 9ஆம் இடத்துக்கு. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குறிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு வம்ச விருத்தி, ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சப்போஸ் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது, குழந்தை இருக்கா, பையன் இருக்கான், பொண்ணு இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய எதிர்காலத்தை சேவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும், வெற்றிகள் நிலைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய மாதம். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவரா இருந்தால் உங்கள் பிஸ்னஸில் ஒரு வளர்ச்சியை தரும், ஒரு டெவலப்மெண்ட்டை தரக்கூடிய மாதமாக இருக்கும்.
உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு பணம் தேவை, இல்லை ஏதாவது ஆள் தேவை அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களே சப்போர்ட்டிவாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் இளம் தலைமுறையினருக்கு திருமண யோகம் கைகூடும். அதாவது 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கோ இல்லை திருமண பாக்கியம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போறதுங்க. பல வெற்றி செய்திகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வகையில் இருக்கு. இதில் 3ஆம் இடத்துக்கு 3 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை பிளஸ் 2 கிரகங்களின் பார்வை வர்றதுனால வழக்கு விஷயத்துல அரசாங்க ரீதியான விஷயங்கள்ல ஏதாவது பாக்கி வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் செட்டில் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி அது சம்பந்தமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த விவசாய நண்பர்களுக்கு நில முதலீடுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கு. நிலத்துல முதலீடு பண்ணலாம். நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், இல்லை வீடு கட்டி கொடுக்குறேன், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறேன், இல்லை மேஸ்திரி சித்தாள் வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் லெவலுக்கு அது வந்து ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாடு சம்பந்தமான இந்த பெட் அனிமல்ஸ், நாய்கள், பூனைகள், கிளி இதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான பலன்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இந்த புதிய வாய்ப்புகளால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் மேன்மையடைவார்கள்னு சொன்னேன். அதே சமயம் படிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியார்களுக்கு, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் உங்களுக்கு மாத பிற்பகுதி அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். மாத முற்பகுதி அதிகமான வார்த்தைகள் சண்டைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக அவங்க கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி கிட்ட அனாவசியமாக பேச்சுக்களை வச்சுக்காதீங்க. நீங்கள் பேசினா அவங்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி இரவு 11:18 டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 10:15 வரைக்கும் ஒரு சந்திராஷ்டமம். மாச கடைசியில் டிசம்பர் 31ஆம் தேதி காலை 9:23 முதல் ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறனால இந்த மாத கடைசியில் இந்த நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் வெளியில் போயிடாதீங்க. அனாவசியமாக கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்க அதிகாரிகளுக்கு தண்டம் அழ வேண்டிய சூழ்நிலை. அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகன் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். தனிமையில் இருக்கக்கூடிய முருகன், அதாவது பழனியில் இருக்கக்கூடிய முருகன், வடபழனியில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியையும் ஒளிரும் தன்மையையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு 50% பொருத்தமாக இருக்கும்.
இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும், அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025 வருஷத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிரகங்கள், குரு, அடுத்தபடியாக புதன், அடுத்தபடியாக செவ்வாய், அதுக்கடுத்து சூரியன், அப்புறம் சுக்கிரன். இந்த கிரகங்கள்லாம் ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால் நமக்கு என்ன நன்மை, எதுக்காக இதை சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது, பலனை சொல்லுங்கன்னு. இது மாதிரி கிரகங்கள் ரெண்டு ரெண்டு ராசியில் இருந்தால் மாறுபட்ட பலன்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஒரு நன்மை ஒரு தீமை இப்படி கலந்து கலந்து நடக்கும். உதாரணத்துக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கார், அவர் 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு இந்த மாதம் 5ஆம் தேதி. அப்புறம் வக்கரகதியில் இருக்கார். முதல்ல 6ல் இருந்தால் என்ன பலன்? வேலை இருக்கிற அதை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை இருக்கும், வேலையில் ப்ராப்ளம் இல்லை. அதே குரு 5ஆம் இடத்துக்கு வரும்போது வேலையில் பிரச்சனையை உண்டு பண்ணுவார். ஆனால் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். ரொம்ப நாளாக உங்களுக்குன்னு ஒரு பிரார்த்தனை இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிருப்பீங்க, வேண்டுதல் ஏதாவது வச்சுருப்பீங்க, அது அந்த பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, நல்லதே நடக்காமல் தள்ளி போனவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், நீங்களும் அந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, மற்ற மற்ற சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே குரு 5ல் இருக்கும்போது பலன். அப்போ பாருங்கள், 6ல் இருந்தால் வேலை, 5ல் இருந்தால் இவ்வளோ நன்மை, பட் வேலையில் பிரச்சனை.
இதனால தான் இந்த கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை நம்ம லைஃப்பில் செய்கிறாங்கங்கிறதுக்காக சொன்னேன். அப்படி பார்க்குற போது உங்கள் ராசியில் ராகு இருக்கார். குரு 5ஆம் தேதிக்கு அப்புறம் பார்க்குறார். குரு உங்கள் ராசியை பார்க்குறது தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இயற்கையாக கிடச்சிரும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவனுக்கு இறை அருள் இருந்தாலே அந்த பிரச்சனைகள்லேருந்து மீள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுடைய 2ஆம் இடத்துல சனி இருக்கார். அவரும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே காதல் வயப்படுவதற்கான வாய்ப்பு. நம்முடைய மதமாக நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு. உங்களுடைய ஆல்ரெடி உங்களுக்கு அஃபயர் இருந்தால் லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், அதில் நிறையா ஸ்ட்ரகிள், போராட்டம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும்னா கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் செவ்வாய். அவர் பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இருக்கார். ஆக இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல 7ஆம் தேதி 10ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 11ஆம் இடத்துக்கு போகிறார். இது அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். 10 நாளே உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் காப்பாற்றப்படும். அது இல்லாமல் எனக்கு கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும் அல்லது பெரிய மனிதர்களால் எனக்கு காரியம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் அதுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுனால நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் டைரக்ட் கம்யூனிகேஷன் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத பயணம் இருக்குது. குறிப்பாக ட்ராவல். அந்த ட்ராவல் உங்களுடைய வேலையை நிமித்தமான ட்ராவலாக இருக்கும். அது உங்களுக்கு நன்மையாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக ஒரு பிரிஞ்சு போன உறவுகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய ராசியை வச்சு அவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடக்கும். நீங்களும் உங்களை அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். நிறைய நீங்கள் உங்களை படிங்க, நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். யாரை முழுசாக நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவனுடைய அனுகூலம், இறைவனும் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து இந்த மாதம் அனுகூலம் பண்ணுவார். இது அத்தனையும் உங்களுக்கு நடக்கும். அது இல்லாமல் இந்த மாதம் ரொம்ப நாளாக வீடு விற்கலைங்கிறவங்களுக்கு வீடு விற்பதற்கு, இடம் விற்காதவங்களுக்கு இடம் விற்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. வீடு மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படுறவங்களுக்கு ஏற்படும். நீங்களும் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. இதெல்லாமே உங்களுக்கு உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பெர்மனெண்ட்டு ஜாப்பில் இருக்கேன், எனக்கு வேலையை பற்றிய பயம் இல்லை அப்படின்னு அசால்ட்டாக இருந்துடாதீங்க. நான் பெரிய போஸ்ட்டில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ரெஃபிட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடாதீங்க. எந்த வேலையில் இருந்தாலும் எஃபர்ட்டு கொடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா கிரகங்கள் வலிமை அடைந்து நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுக்கான சுச்சுவேஷனை உருவாக்காது, பர்டிகுலர்லி உங்களுடைய கரியரில். ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் எஃபர்ட்டு கொடுக்கணும். எல்லாரோடையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க, அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய கொலீக்ஸாக இருக்கட்டும், சுப்பீரியராக இருக்கட்டும், சபார்டினேட்டாக இருக்கட்டும், எல்லாரோடையும் நீங்கள் மிங்கிள் ஆகுங்க. அவங்க சொல்கிறதை நீங்கள் கேளுங்க, அவங்களுக்கு உபயோகம் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இல்லைன்னா வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. வேலையில் லாங் லீவை போடணும். ஒன்றுமே இல்லைன்னா நீங்கள் உழைச்சி நீங்கள் இது பண்ணுவீங்க, மற்றவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் மேலே வந்துடுவாங்க. நீங்கள் அமைதியாக வேடிக்கை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. மெயினாக இந்த எல்லாம் முடியாமல் நமக்கு இந்த மாதம் வேலை இருக்கா, அதில் நீங்கள் கவனமாக இருங்க. அந்த வேலையை நல்ல விதமாக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் பாருங்கள். பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ்மே நல்லா இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சொந்த தொழில் உங்களுக்கு நல்ல கெயின், லாபம், வருமானத்தை கொடுக்கும். அந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அச்சீவ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்துடும். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை, மேரிட்டல் லைஃப் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். திருமணம் தள்ளி போனவங்களுக்கு மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். முதலே சொல்லிட்டேன், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நோயுடைய தன்மை குறையும். அல்லது நீங்கள் சாப்பிடக்கூடிய மருந்து மாத்திரையுடைய அளவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் அது மிகப்பெரிய உங்களுக்கு நன்மை. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத கடன் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது கடன் தொழிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லா ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஷேர் மட்டும் இல்லை, ரேஸோ, லாட்ரியோ, ஆன்லைன் பிஸ்னஸோ, ட்ரேடிங்கோ, எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்காக நல்லா இருக்குங்கிறதுக்காக கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கிரிப்டோவில் போய் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதிலெல்லாம் பெரிய கவனமாக இருங்க.
ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இருக்குது, அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான வருமானங்கள் கூடும். அதுலேயும் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, பொலிட்டிக்ஸில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு, சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் ஏதோ ஒரு விதத்தில் ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. வாய்ப்பு இருக்கணும்னா சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் மகாலட்சுமியை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க, இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வாய்ப்பு இருக்கணும் அபிஷேக ஆராதனை பண்ணுங்கள். வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.